கௌரவ கடல் தொழில் அமைச்சர் அவர்களே இந்திய இழுவை படகுகள் செய்யும் அத்துமீறிய செயல்களால் வடக்கு கிழக்கு மீனவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொழில் உபகரணங்கள் சேதப்படுகின்றது மீனவர்கள் வாழ்வு கேள்விக்குறியே இந்திய விசைப்படகுகள் மீன்பிடியில் மிகவும் அழிவுகரமான முறைகளில் ஒன்றாக கருதப்படும் அடித்தள இழுவை வலை பிரயோகத்தை மேற்கொள்கின்றன ஆள் விசைப்படகுகள் கடலின் கூவஸ் என்றும் புல்டோசர்கள் போன்று மீன் மற்றும் பிற அடித்தள மீன் இனங்களை அழித்தொழிக்கின்றன இலங்கை பெரு பெருங்கடலில் இந்த புல்டோசிங் அடித்தள விசைப்படகுகளின் செயல்பாடுகள் தொடர்ந்தால் விரவில் எந்த மீனும் கடலில் பிடிக்க முடியாது அடித்தள இழுவை விசைப்படகு கடல் தளத்தை சிதைத்து கடல் சூழலை சீர்குலைத்து பழைய பவளப்பாறைகளை சேதப்படுத்துகின்றது பிளாங் கடன்களின் வளர்ச்சியை பாதிக்கின்றது மற்றும் இறுதியாக ஆழ்கடல் இனங்களில் உள்ள கடல் பாறை மீன் இறால் மற்றும் புற வகைகளை பாதிக்கின்றது இது வாழ்விட சீரழிவுக்கு வழிவகுக்கும் கூடுதலாக இழுவை விசை எழுத்தால் உண்மையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத விசை எழுத்தல் உண்மையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத முறையாகும் ஏனெனில் இலக்கு அல்லாத உயிரினங்களும் பிடிக்கப்படுகின்றன சுற்றுச்சூழலும் அளிக்கப்படுகின்றது இந்த மீனவர்கள் கரைக்கு வந்த பிறகு கடலிலும் தாங்கள் விற்கக்கூடிய மீன்களை மட்டும் எடுத்து இலக்கு இல்லாத சிறிய இனங்களை அப்புறப்படுத்துகின்றார்கள் இலங்கையின் கடலோர மக்களில் பெரும்பாலானோர் மீன்பிடித்தல் அல்லது மீன் பலம் தொடர்பான தொழில்துறையை நம்பியுள்ளனர் அதுவே அவர்கள் அறிந்த ஒரு வாழ்வாதார நடவடிக்கை ஆகும் இந்த வாழ்வாதார ஆதாரம் அளிக்கப்பட்டால் மனித பாதுகாப்பை பாதிக்கும் மிகப்பெரிய பொருளாதார சமூக மற்றும் அரசியல் விளைவுகள் ஏற்படும் எல்லைகளை கடப்பது எல்லையை கடக்கும் ஒரு மீன்பிடி கப்பல் படகுகள் தவறுதலாக ஒரு சிறிய சதவீத நிகழ்வுகளை மட்டுமே உள்ளடக்கியது என்பது அனைவரும் அறிந்த உண்மை பெரும்பாலான எல்லை கடப்புகள் வேண்டுமென்றே இலங்கை கடல் எல்லைகளுக்குள் ஆழமாக பயணிப்பதை உள்ளடக்கியது ராமேஸ்வரம் மீன்பிடி கப்பல்கள் குறிப்பாக படகுகள் இலங்கை பகுதியில் மட்டுமே நல்ல மீன்பிடி மைதானங்களை காண்கின்றன எனவே அவற்றின் பெரும்பாலான மீன்பிடித்தல் அந்த பக்கத்தால் தான் நடக்கின்றது என்பது வெளிப்படையான ரகசியமாகும் உண்மையும் ஆகும் பெரும்பாலான விசைப்படகுகள் பெலாஜிக் அல்லது பிடி கடலுக்குரிய இழுவை வலைகளுடன் ஜோடியாக இழுவை செய்யும் இந்திய விசைப்படகுகள் பிரதானமான இறால் முக்கியமாக இலங்கை கடற்பரப்பில் புறப்படுவதால் அவைகள் இலங்கை கடற்பரப்பை அடைகின்றன ஒன்றை விட்ட ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன் இறால் படிக்கின்றன அதுவும் வடக்கு வடக்கு கடலில் கிழக்கும் சில படகுகள் பல பாதுகாவலர்களும் சர்வதேச விஞ்ஞானிகளும் இழுவை வலைகள் கண்மூடித்தனமாக அனைத்து கடல்வளங்களையும் அழிப்பதால் அவற்றை முழுமையாக தடை செய்ய வேண்டுமென்று அழைப்பு விடுத்துள்ளனர் மீன்வள விஞ்ஞானிகளின் ஆலோசனையின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கமானது இலங்கை கடற்பரப்பில் அடித்தள இழுவை படகுகளை இயக்க தடை விதித்தது இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள ஐந்து மாவட்டங்களில் முல்லைத்தீவு மன்னார் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிகச் சிறிய மீன்பிடியாளர்கள் தமது முழுமைய மிக பெரிய மீன்பிடியாளர்கள் தமது முழுமையான வாழ்வாதாரமாக மீன்பிடியையே நம்பியுள்ளனர் இதில் கிழக்குக்கும் அடங்கும் நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் இந்த குடும்பங்களின் உணவு தேவைகள் பிள்ளைகளின் கல்வி தேவை உட்பட அத்தியாவசிய தேவைகள் இந்த கடலையே நம்பி கிடைக்கும் இதனால் கிடைக்கும் வருமானத்தை வாழ்வாதாரமாக தங்களுடைய ஜீவனோபாயமாக எண்ணி இலட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கொடூரமான வகையில் மிகவும் கொடூரமான முறையில் சட்டவிரோத தொழில்கள் செய்து இலங்கையால் இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்டதாக அறிய தந்திருக்கும் தொழில்களை கொள்ளையர்களைப் போல செய்து கொண்டிருக்கும் திருட்டு கும்பலை பிடிக்காமல் சட்டத்தின் முன் நிறுத்தாமல் இருக்க காரணம்தான் தான் என்ன உங்களுடைய சமூகத்தை மீன்பிடியாளர் சமூகத்தை புறக்கணிக்க வேண்டாம் வயிற்றில் அடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன் எமது மீனவர்களை வாழ விடுங்கள் வாழ விடுங்கள் என்று தான் கேட்கின்றோம் சட்டவிரோத தொழில்கள் செய்து மீனவ சமூகத்தை அழித்து கொண்டிருக்கும் சட்டவிரோத தொழில்களை இலங்கையில் உள்ளவர்களையும் எல்லை தாண்டி வந்து எமது பலங்களை அளிக்கும் அயல் நாட்டு சட்டவிரோதிகளையும் தண்டியுங்கள் எமது மக்களை மேலும் மேலும் காயப்படுத்தாமல் கடற்படை போலீசார் கடல் தொழில் திணைக்கள பணியாளர்கள் தங்களுடைய கடமைகளை சீராக செய்தால் நிலைமைகள் சீராகும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன் மீன்பிடி சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் சட்டங்களை உருவாக்கி வைத்துக்கொண்டு அதனை முழுமையாக செயல்படுத்தாமல் எமது மீனவ மக்களின் வாழ்வை அழைத்துக் கொண்டு தயவு செய்து மீன்பிடி அவர்களே உங்களுக்கு இந்த விடயங்கள் பலமாக தெரியும் மீனவர்கள் படும் கஷ்டங்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும் முழுமையாக நீங்கள் அந்த செயல்பாடுகள் சட்டவிரோத செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்று நீங்களும் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றீர்கள் அது எங்களுக்கு தெரியும் ஆனால் இந்திய படகுகள் தங்களுடைய எல்லை தாண்டி வரும்போது இந்திய கடற்படையினர் கூட பிழைவிடுகின்றார்கள் அந்த அரசாங்கம் கூட பிழைவிடுகின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றேன் தங்களுடைய எல்லைகளை தாண்டி வருவதற்கு அவர்கள் தடை விதிக்க வேண்டும் அதேபோல் இலங்கையின் கடற்படை என்ன பார்த்து கொண்டிருக்கின்றது இலங்கையின் கடற்படைக்கு ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவு முள்ளிவேக்கால் கடலுக்கு வரும் மட்டும் தெரியாது அப்போ என்ன பார்க்கின்றார்கள் கடலை பாதுகாக்க வேண்டிய இலங்கை கடலை பாதுகாக்க வேண்டியது இலங்கை கடற்படையின் பொறுப்பு ஆதலால் நிச்சயமாக இந்த விடயத்தில் நீங்கள் தலையிடுங்கள் உறுதியாக தலையிடுங்கள் மீனவ மக்களை காப்பாற்றுங்கள் உங்களுக்கு நாங்களும் துணையாக இருக்கின்றோம் இல்லையோ நிச்சயமாக நான்கு மாவட்டங்களிலும் வீதிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மன்னார் முல்லைத்தீவு கிளிநொச்சி நான்கு மாவட்டங்களிலும் அத்தனை பேரும் வீதிக்கு வந்து வீதி சட்டத்தை மதித்து அதாவது வீதி ஓரமாக ரோட்டருகிலே இருந்து சமைத்து சாப்பிட வேண்டிய நிலையை நீங்கள் வைக்காதீர்கள் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு நமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி